Hello friends, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பது. என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜிம்மிக்கு அவனுடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் அது ஒன்றின் பின் ஒன்றாக தடைகளாக வந்து குமிந்து கொண்டே இருந்தது. நாளுக்கு நாள் அவனுடைய இருதயம் பலவீனப்பட்டு, இனிமே நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விதமான வெற்றி வாகை சூடவே முடியாது, இனிமே எல்லாமே தோல்விதான், இனிமே இந்த மாதிரியான தடைகள் பெருசாக பெருசாக அது ஒரு பெரிய சுவராகவே இருக்கு, நான் அதை உடைச்சி நான் எப்படி போக போறேன் அப்படின்னு ஜிம்மியோட இருதயம் பலவீனமாக ஆரம்பிச்சிச்சு. அதனால அவனுடைய வாழ்க்கையில எந்த விதமான பிடிமானமும் இல்லாம ரொம்பவே மனம் தளர்ந்து காணப்பட்டான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஆலயத்துக்கு அவன் போகிற சமயத்துல அங்கிருந்து போதகர் சொன்னாரு, கர்த்தரால தான் ஒரு மதில நம்மளால தாண்ட முடியும். தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ஒரு தடைகள் வந்து உங்களை தடுக்கிற ஒரு சுவர்களா இருக்காது, அதை நாம தாண்ட வேண்டிய படிக்கட்டுகளாக தான் இருக்கும்னு சொன்னதும் ஜிம்மி கூர்ந்து கவனிச்சு கொண்டே இருந்தான். என்னதான் சொல்ல வாராருன்னு பார்ப்போமேன்னு சொல்லி ரொம்ப ஆழமா அதை உன்னிப்பா கவனிச்சான். திரும்ப அந்த போதகர் ஐயா சொன்னாங்க, எப்பொழுதுமே பிசாசு அநேக தடைகளை நம்மளுடைய வாழ்க்கையில கொண்டு வரான் அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. நம்ம வாழ்க்கையில ஒரு ஒளி பிரகாசம் நமக்கு கர்த்தர் கொடுக்க இருக்கிறாரு. அதை தடுக்கிறதுக்காக பிசாசு போடுகிற ஒரு சின்ன சின்ன படிக்கட்டுகள் தான் இது. அதுக்காக மனம் தளர்ந்தோ இல்லை இனிமே அவ்வளோதான் வெற்றி கிடைக்காது, இனிமே ஃபுல்லா தோல்வின்னு மனதை அப்படியே நீங்க குமுற விடக்கூடாது. கர்த்தரோட நாம சேர்ந்து அந்த மதில சுவரை நாம தாண்டறதுக்காக முன்னேறி வரணுமே ஒழிய அதிலேயே தவிங்கி படுத்து உறங்கிடக்கூடாதுன்னு சொன்னார். இதை கவனிச்ச ஜிம்மி, இது தன்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல பேசுறாரே, கர்த்தர் என் மேல இவ்வளவு அன்பு கூறுகிறார், இல்லாட்டினா இந்த மாதிரி ஒரு ஐயா இப்படியெல்லாம் பேச முடியுமா அப்படின்னு இன்னமும் ஆழமா ஒவ்வொரு வசனங்களையும் கவனித்து கொண்டிருந்தான். திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு வந்தான். வந்து கர்த்தருடைய சமூகத்துல எல்லாவற்றையும் சொன்னான். இந்த தடைகள் கண்டிப்பா என்னை தடுக்காது, இது ஒரு சுவர் கிடையாது, இது ஒரு படிக்கட்டுகள் தானே. கர்த்தர் நிமித்தம் நான் இதை தாண்டி போவேன், கண்டிப்பா நான் ஜெயிக்க முடியும், கர்த்தரே நீங்க மாத்திரம் எனக்கு உதவி செய்தா போதும்னு சொல்லி அவர்கிட்ட தன்னை அர்ப்பணிச்சான். கர்த்தரும் அவனுடைய கைகளை இறுக பிடித்து கொண்டாரு. ஒன்றன் பின் ஒன்றா அந்த தடைகள் விலக ஆரம்பிச்சிச்சு. அவனுடைய ஆசீர்வாதம் கர்த்தரால குமிய ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டான். கர்த்தருக்கு நன்றி சொல்லி கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் நன்றி காணிக்கை கொடுத்தான்.
அதுக்கு பிற்பாடு அவனுடைய தடைகளெல்லாம் திரும்பி பார்க்கும்போது எவ்வளோ பெரிய தடை சுவருன்னு நான் நினச்சேன். கர்த்தர் என்ன அளவுக்கு இனி ஆச்சரியமாக நடத்தினாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு சாட்சியாக வாழ்ந்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள் தடைகளாக காணப்படுதா? இது நம்மளை தடுக்கிற ஒரு சுவராக இருக்காது. இது நாம் தாண்ட வேண்டிய படிக்கட்டுகளாக தான் இருக்கும். அதனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பெரிய தடைகள் இருக்குதுன்னு வாழ்க்கையில் சோர்ந்து போகாமல் கர்த்தரால் நாம் இந்த மதிலை தாண்டி ஜெயிக்க முடியும்னு நம்பி விசுவாசமாக அவருடைய கைகளோடு நம்ம சேர்த்து இறுக பிடித்து கொண்டு வாழ்க்கையின் பயணத்தை தடை கற்கள் எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கக்கூடிய கர்த்தராலே எல்லாம் ஆகும்னு விசுவாசித்து ஜெயம் எடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.